ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கிற வேலைக்கு ஒருத்தர் விண்ணப்பிக்கிறாரு. தரையை தொடச்சி காட்ட சொல்லிடுறாங்க. நல்லா தரையை தொடச்சி காட்டிடுறாரு. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு இன்டர்வியூவில் இமெயில் முகவரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் எனக்கு இமெயில் இன்டர்நெட்லாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சே, என்ன கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை செய்கிறவருக்கு இமெயில் இன்டர்நெட் கிடையாதா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கி பக்கத்தில் இருக்க குடியிருப்பில் கூவி கூவி விற்கிறாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு பெரிய வெங்காய வியாபாரி ஆயிடுறாரு. அந்த சமயத்தில் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுறதுக்காக வங்கி ஊழியர் அவரை வந்து பார்க்குறாரு. உங்களோட இமெயில் முகவரி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. இமெயில் இன்டர்நெட்லாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. என்னது, இமெயில் முகவரி இல்லாமலே இந்த காலத்தில் நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா? அப்போ இமெயில் இன்டர்நெட்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் என்ன ஆயிருப்பீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாரு. அதுக்கு உடனே அவர் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, என்ன ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் இன்னும் நான் தரையை தான் தொடச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். வாய்ப்புகள் விலகும் போது என்றைக்குமே வருத்தப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் மிகப்பெரிய வெற்றி நமக்காக காத்துட்டு.